உங்கள் தலையில் பேன் பிரச்சனை, அதுக்கப்புறம் dandruff பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிப்பு, அப்புறம் பேன் தொல்லை அதெல்லாம் இருந்துச்சுன்னா ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க. அதாவது ஃப்ரெஷ்ஷான வெத்தலை, அப்படி இல்லைன்னா கடையில் கூடி வாங்கிக்கலாம். ஒரு மூணு வெத்தலை எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இடிக்கல்ல வெத்தலையோட காம்பை மட்டும் எடுத்துட்டு நல்லா இடிச்சுக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் ஃபஸ்ட்டு வந்து நல்லா இடிச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு இதுக்கு கூடவே இந்த வந்து உரல் ஃபுல்லாகவே நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. இது அப்படியே நல்லா ஊறி இருக்கட்டும். இந்த உரல் கூடவே அப்படியே வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம் ஃபுல்லாகவே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா முடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி வடிச்சுக்கலாம். தண்ணியெலாம் அப்படியே ஃபுல்லாமே நல்லா நசுக்கி இந்த மாதிரி வெத்தலையை நல்லா பிசைஞ்சு தண்ணி மட்டும் இந்த மாதிரி நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டு நம்ம என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறோமோ, நான் இந்த ஷாம்பு தான் நான் யூஸ் பண்ணுவேன். இதை வந்து அளவாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தலைக்கு குளிக்கும் போது இதை நம்ம வந்து அப்ளை பண்ணிவிட்டு தலைக்கு தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அதாவது dandruff பிரச்சனை, பேன் தொல்லை கூடி இருக்காது, ரொம்பவே நல்லாயிருக்கும். முடியும் நல்லா நீளமாக வளரும், முடியும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். ட்ரஸ்ட் மீ, நான் யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.